ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? உலகத்தில் உள்ள அன்னையர் அனைவருக்கும் என் இனிய அன்னையர் தின நல்வாழ்த்துக்கள். இன்னைக்கு நான் படிக்க போகிற கதையோட பெயர் அம்மாவின் அருமை. சஹானா அப்படிங்கிற ஒரு இணைய இதழில் வந்த இந்த கதையை எழுதினது ஸ்ரீரங்கத்திலிருந்து திருமதி சுதா திருநாராயணன் அவர்கள். அம்மா அப்படிங்கிற வார்த்தையை கேட்டாலே எல்லாருக்கும் இனிமையான உணர்ச்சி பூர்வமான உணர்வுகள் தான் வரும் இல்லையா? ஆனால் சில பேருடைய வாழ்க்கையில் அது முழுமையாக கிடைக்காமலோ அல்லது ரொம்பவும் தாமதமாக தான் கிடைச்ச அனுபவமோ இல்லாமல் இல்லை. ஆனாலும் இங்கிலீஷில் ஒரு ப்ராவர்ப் இருக்கிற மாதிரி, அதாவது பெட்டர் லேட் தேன் நெவர் அப்படிங்கிறத போல் அந்த தாய்மை உணர்வு நேரம் கடந்து கிடைச்சாலும் ஒரு தாயோட மனசு என்றைக்குமே ஒரே மாதிரி தான் அப்படிங்கிறத உணர்த்துகிற ஒரு மனசை நெகிழ வைக்கிற கதை இது. வாங்களேன் கதைக்கு போவோம். இதோ உங்களுக்காக அம்மாவின் அருமை. பாட்டி, புது அம்மா எப்போ வருவா? 100வது தடவையாக கமலி குட்டி கேட்டாள். இன்னும் ஒரு வாரம்தான் கண்ணு. 8 வயது பேத்திக்கு தலையை வாரி பின்னி விட்டு கொண்டே பதில் கூறினாள் வசந்தா. அப்புறம் நான் புது அம்மா கிட்ட தான் தலை பின்னிப்பேன். தாய் முகம் அறியாத கமலி குட்டி புது அம்மாவின் வரவை ஆசையாக எதிர்பார்த்து இருந்தாள். ராஜேஸ்வரியின் முகம் கடுகடுவென்று இருந்தது. தந்தையின் வறுமை அவள் படிப்பை +2ஓடு நிறுத்தி வைத்திருந்தது. மேற்கொண்டு படிக்க அவளுக்கும் விருப்பமில்லை. இவளை ஒருத்தன் கையில் பிடிச்சு கொடுத்துட்டா அப்புறம் எனக்கு நிம்மதி என்று எப்போது பார்த்தாலும் அம்மா கூறியதால் ராஜேஸ்வரிக்கு 17 வயதிலிருந்தே பணக்காரத்தனமான கல்யாண கனவுகள் தான் அதிகமாக இருந்தன. வசதிகளே இல்லாத வீட்டில் பிறந்திருந்தாலும் ராஜேஸ்வரி தன்னை ஓர் மகாராணியாக கற்பனை செய்து கொண்டு கனவுலகில் உல்லாச ஊஞ்சலில் எப்பொழுதும் ஆடிக்கொண்டிருப்பாள். ஆனால் 23 வயதில் அவளுடைய கனவுகள் ஆட்டம் கண்டன. ராஜேஸ்வரியின் ஏழை பெற்றோரால் அவளுடைய கனவுகளுக்கு உயிர் கொடுக்க முடியவில்லை. ரகுராமனுக்கு இரண்டாம் தாரமாக அவள் வாழ்க்கைப்பட நேர்ந்தது. மாப்பிள்ளைக்கு 33-34 வயசு தான். நாலே நாலு வயசுல ஒரு சின்ன பெண் குழந்தை, ஒன்றும் செய்ய வேணாம், கட்டின புடவையோடு வந்தா போதும் என்று தரகர் கூறியதை கேட்டு ராஜேஸ்வரியின் பெற்றோர் அவள் திருமணத்தை நிச்சயம் செய்துவிட்டனர். மணமேடைக்கு வந்த பிறகே முன் மண்டையில் வழுக்கையுடன் இருந்த மாப்பிள்ளைக்கு 38 வயது என்றும் 8 வயது பெண் குழந்தைக்கு தகப்பன் என்றும் தெரிந்தது.
ராஜேஸ்வரியின் கோபமெல்லாம் கமலியின் மீதுதான் பாய்ந்தது. அம்மா என்று ஆசையுடன் வந்த கமலியை நிர்தாட்சண்யமாக நிராகரித்தாள். புது அம்மாவிடம் அழகாக தலை பின்னி கொள்ள ஆசைப்பட்ட கமலியின் முடி எவ்வளோ இருக்கு, தினம் தினம் தலைவாரி பின்னிவிட நேரம் இங்கே எனக்கு எங்கே இருக்கு என்ற ராஜேஸ்வரியால் மிக மிக குட்டையாக வெட்டப்பட்டது. பேத்தி மாற்றாந்தாய் கொடுமைக்கு ஆளாகப் போகிறாள் என்று வசந்தா பாட்டி நன்றாக புரிந்து கொண்டாள். மனம் வெதும்பி மருமகள் வந்த ஒரே மாதத்தில் உயிர் நீத்தாள். சூட்டிகையான கமலிக்குட்டி ராஜேஸ்வரியின் போக்கை ஒரே வாரத்தில் புரிந்து கொண்டாள். முதன் முதலில் கமலி அம்மா என்று ராஜேஸ்வரியை அழைத்தவுடன், 23 வயசுல எனக்கு 8 வயசு பொண்ணா, நீ ஒன்றும் என்ன அம்மான்னு கூப்பிட வேணாம் என்று கடிந்து கொண்டவுடன் கமலி அசாதாரணமான பொறுமை காத்தாள். அதன் பிறகு கமலி அம்மா என்றும் அழைக்கவில்லை, சித்தி சின்னம்மா என்றும் அழைக்கவில்லை, தந்தையிடம் சென்று எந்தவித புகாரும் அளிக்கவில்லை. தன் வேலைகளை தானே பார்த்து கொண்டு தன் நிறைவு பெற்றவளாக கமலி விளங்கினாள். ராஜேஸ்வரிக்கு பிறந்த 2 மகன்களும் கமலியிடம் மிகவும் ஒட்டுதலாக இருந்தனர். அக்கா அக்கா என்று இருவரும் கமலியிடம் உயிரையே வைத்திருந்தனர். ராஜேஸ்வரிக்கும் ரகுராமனுக்கும் திருமணமாகி 4 வருடங்கள் கழித்துதான் அவர்களுடைய முதல் மகன் பிரவீன் பிறந்தான். பின்னர் 2 வருடங்கள் கழித்து ராம் பிறந்தான். அப்பொழுது கமலிக்கு 13 வயது ஆகிவிட்டது. அதனால் தம்பிகள் இருவரையும் தாய் பாசத்துடன் வளர்த்தாள். ராஜேஸ்வரி கமலியிடம் அன்பை அதிகம் காட்டவில்லை என்றாலும் கணவருக்கு பயந்து அவள் மேல் வெறுப்பை காண்பிக்காமல் இருந்தாள். தம்பிகளின் மீது கமலி வைத்திருந்த பாசமும் அதற்கு ஒரு காரணம். கமலியின் பொறுப்பில் குழந்தைகளை விட்டுவிட்டு ராஜேஸ்வரி சினிமாவிற்கும் மற்ற இடங்களுக்கும் செல்வாள். ஆனாலும் ஒரு சாதாரண நடுத்தர குடும்பத்து வாழ்க்கைதானே நமக்கு அமைந்தது என்ற ஆத்திரமும் ஆதங்கமும் அவள் மனதில் தீ கங்கு போல் கனன்று கொண்டே இருந்தது. கமலி படிப்பில் புத்திசாலியாய் விளங்குவது மேலும் அவள் மனத்தீயை விசிறிவிட்டது. ரகுராமன் மனைவியை அலட்சியமும் செய்யவில்லை, அவள் பேச்சை கேட்டுக்கொண்டு ஆடவும் இல்லை. எதை எப்போது எப்படி செய்ய வேண்டும் என்ற தெளிவு அவரிடம் இருந்தது. கமலி BSc agriculture சேர்ந்தாள். சொந்தமாக நிலம் வாங்கி அதில் விவசாயம் செய்ய வேண்டும் என்ற அவா அவள் மனதில் இருந்தது. ஆனால் சிற்றன்னையின் எண்ணம் வேறாக இருந்தது. அவள் கணவரிடம் கூறினாள், இப்போ எதுக்குங்க அவளுக்கு படிப்பு? கல்யாணம் பண்ணிட்டு போறவ படித்து என்ன ஆகணும்? படிப்புக்கு செலவழிக்கிறத கல்யாணத்துக்கு சீராக செஞ்சிடலாம். ரகுராமன் ஒன்றும் சொல்லாமலே மௌனம் காத்தார்.
பிறகு மெல்ல கூறினார், ராஜி, நீ கல்யாணம் ஆகி வந்து புதுசில் உன்னையே படிக்க விருப்பம் இருந்தால் படின்னு சொன்னேன், நீ ஆசைப்படலை. பொண்ணு ஆசைப்படுறா, படிக்கட்டும். ராஜேஸ்வரி அப்போதைக்கு எதுவும் பேசவில்லை. 2-3 இடங்களில் நல்ல வரன் இருந்தால் சொல்லுங்கள் என்று சொல்லி வைத்தாள். மூன்றாம் நாளே அதற்கு பதில் கிடைத்தது. ராஜேஸ்வரியின் தூரத்து சொந்தத்தில் ஒரு வரன் இருப்பதாக தகவல் வந்தது. 25 வயதில் திருமணமாகி 30 வயதில் மனைவியை இழந்தவன். 4 வயதில் ஒரு பெண் குழந்தை. ரகுராமனுக்கு ஆத்திரமும் கோபமும் வந்தது. நீ பெத்த மகளா இருந்தா இப்படி ரெண்டாம் தாரமா கொடுப்பியா? ஏன், எங்கள் அம்மா என்ன ரெண்டாம் தாரமாக தானே உங்களுக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்தாங்க. நான் ஏதாவது சொன்னேனா? ரெண்டாவது தாரமாக இருந்தாலும் அவனுக்கு 30 வயசு தான் ஆகுது. நான் எல்லாம் நல்லா விசாரிச்சுட்டு அப்புறம்தான் இந்த முடிவுக்கு வந்தேன். பேங்க்கில் ஆஃபீஸராக இருக்கான். முதல் ஒய்ஃபு ஆக்சிடெண்ட்டில் போன வருஷம் போயிட்டா. கல்யாண ஏற்பாடு பண்ணுறதே அந்த பொண்ணோட அம்மா அப்பா தான். இந்த குழந்தைக்கு ஒரு அம்மா வேணும். அந்த பையனோட அம்மாவும் முடியாமல் இருக்கா. அதனால தான் நான் ஒன்றும் ஏனோ தானோன்னு வரம் பார்க்கல கமலிக்கு. வாயெடுத்து போன ரகுராமன் அதற்கு பிறகு ஒன்றும் பேசவில்லை. கமலி படிப்பை முடிக்கட்டும், டிகிரியை வாங்கட்டும் என்று மட்டும் கூறினார். கமலியிடம் பேசவே ரொம்ப தயக்கமாக இருந்தது அவருக்கு. முதல் மனைவி போன பிறகு அம்மாவின் நச்சரிப்பு தாழாமல் ராஜேஸ்வரியை இரண்டாம் தாரமாக திருமணம் செய்து கொண்டவர் ரகுராமன். கமலி மகிழ்ச்சியாக இருக்கிறாளா என்று அவர் விசாரித்ததே இல்லை. ரகுராமனின் மனதில் இருந்த குற்ற உணர்ச்சியும் தயக்கமுமே இதற்கு காரணம். ஸ்கூல் ஃபீஸ், காலேஜ் ஃபீஸ் என்று எது கேட்டால் மட்டும் மறுப்பேதும் சொல்லாமல் கொடுத்து விடுவார். கமலியும் தந்தையிடம் என்றுமே எந்த குற்றமும் குறையும் சொன்னதே இல்லை. ராஜேஸ்வரியின் குரல் மீண்டும் ஒலித்தது. இங்க பாருங்க, இருக்கிற நகை நட்டு வச்சு கமலியை கட்டி கொடுத்துட்டா அப்புறம் நம்ம பசங்களுக்கு என்ன செய்யலாம்னு யோசிக்கலாம். இங்கே என்ன பரம்பரை சொத்தா பாழா போகுது? இப்போவே அவளுக்கு 20 வயசு ஆக போகுது. நீங்கள் இன்னும் 2-3 வருஷத்தில் ரிட்டையர் ஆகிடுவீங்க. நிறைய சீர்சனத்தை செஞ்சு கல்யாணம் கட்டி கொடுக்க நமக்கு வசதி பத்தாது. செலவில்லாமல் மூத்தாள் பெண்ணை திருமணம் செய்து கொடுத்து விடலாம் என்ற எண்ணத்தை வெளிப்படுத்தினாள் ராஜேஸ்வரி. ஆனால் அவள் சொல்வதில் உள்ள நியாயத்தையும் புரிந்து கொண்டார் ரகுராமன். கமலியின் விவசாய கனவுகள் அத்தோடு கலைந்து போயின. சிற்றன்னையின் சொல்லுக்கு தலையாட்டி பொம்மையாய் மாறிப்போன தந்தையின் சொல்லுக்கு கட்டுப்பட்டாள் கமலி.
ஓவியமாய் ரவியின் வீட்டில் காலடி எடுத்து வைத்தாள். 4 வயது அபர்ணா கமலியை முறைத்து முறைத்து பார்த்தது. ரவி கமலியின் கரம் பற்றி கண்களாலேயே நன்றி கூறினான். அபர்ணாவை வாரி அணைத்து கொள்ள விழைந்தாள் கமலி. அம்மா கிட்ட வாம்மா என்று அன்புடன் விழித்தாள். நீ ஒன்றும் என்னோட அம்மா இல்லை, போ, வரமாட்டேன் என்று அபர்ணா அழுத்தம் திருத்தமாக கூறியது. அதிர்ந்து போனாள் கமலி. ரவி அவள் அருகில் வந்து மெல்ல சமாதானம் செய்தான். சாரி கமலி, குழந்தை கொஞ்சம் கொஞ்சமாக மாறிடுவா என்றான். இயலாமையும் வேதனையும் ஒரு மெல்லிய புன்சிரிப்பாக வெளிப்பட்டது கமலியின் முகத்தில். குழந்தை தானே, தானே புரிஞ்சுக்குவா என்று சமாதானமாக கூறினாள். நாட்கள் நகர்ந்தன. கமலி ரவியிடம் திட்டவட்டமாக கூறினாள், அபர்ணா மட்டும்தான் நம் குழந்தை. ரவி கமலியின் மன உறுதியைக் கண்டு பிரமித்து மயங்கி போனான். பெரிய வீடு, நிறைய நகை, பீரோ நிறைய புடவைகள். ஆனால் கமலியின் மனம் மட்டும் வெற்றிடமாக இருந்தது. அபர்ணா அவளை அம்மா என்று அழைக்கவே இல்லை. 4 வயதிலிருந்தே அப்படி ஒரு வைராக்கியம். விதியின் இந்த கேலி கூத்தை பார்த்து வியப்பும் வருத்தமாக ஒன்றாக வந்தது கமலிக்கு. தனக்கும் மாற்றாந்தாய், தானும் மாற்றாந்தாய். அவளிடம் அந்த அன்னை ஒட்டவில்லை, இப்போது இந்த மகளும் தன்னிடம் ஒட்டவில்லை. இது விதியா அல்லது வரமா? ஆனால் ரவி கமலியிடம் அபரிமிதமான அன்பை பொழிந்தான். அபர்ணாவின் மனதில் கமலி இடம் பெற வேண்டுமென்று ரவி எடுத்த முயற்சிகள் யாவுமே வீணாகி போயின. ஓர் தவமாய் கமலியின் நாட்கள் கழிந்தன. பலவிதமான சமூக சேவைகளில் தன்னை ஈடுபடுத்தி கொண்டாள் கமலி. அழகோவியமாக வளர்ந்து நின்றாள் அபர்ணா. அவள் எழில் பார்ப்போர் மனதை கொள்ளை கொண்டது. ராஜேஸ்வரிக்கு கூட ஒரு சின்ன நப்பாசை, அபர்ணாவை தனக்கு மருமகள் ஆக்கிக் கொள்ளலாம் என்று. ஆனால் கமலி சிற்றன்னையின் எண்ணத்தை முளையிலேயே கிள்ளிவிட்டாள். அபர்ணாவின் அழகிற்கும் அந்தஸ்துக்கும் வரன்கள் போட்டி போட்டு கொண்டு வந்தன. ரவியும் கமலியும் வந்த ஜாதகங்களை எல்லாம் அலசி ஆராய்ந்து பிரபல தொழிலதிபர் வீட்டு வரனை தேர்ந்தெடுத்தனர். ஜாதக பொருத்தம், மனப்பொருத்தம், ஜோடி பொருத்தம் எல்லாமே பிரமாதமாக அமைந்தது. அபர்ணா அசோக் திருமணம் கோலாகலமாக நடந்தேறியது. வெற்றிடமாக இருந்த கமலியின் மனதிலும் மகிழ்ச்சி பூக்கள் மலர்ந்தன. அபர்ணா புக்ககம் சென்று விட்டாள். கமலி வழக்கம் போல் சமூக சேவைகளில் தன் பொழுதை நல்ல விதமாக கழித்து கொண்டிருந்தாள். அபர்ணா தாய்மடைந்த செய்தி ரவிக்கும் கமலிக்கும் தேனாய் இனித்தது. அபர்ணாவின் மாமியார் வீட்டில் மருமகளை தானே பார்த்து கொள்வதாக வாக்களித்தனர். அதற்கு அவர்கள் கூறிய காரணம் கமலியின் நெஞ்சில் ஈட்டியாய் பாய்ந்தது.
அப்பா, கமலிக்கு குழந்தை பிறக்காததுனால பிள்ளைத்தாச்சியையும் அப்புறம் நல்லா பார்த்துக்க தெரியாதுன்னு அவங்க நினைக்கிறாங்க என்று அபர்ணா தந்தையிடம் கூறியதை எதேச்சையாக கேட்டுவிட்டு கல்லாகி நின்றாள் கமலி. மரத்து போன மனதில் விழுந்த அடிதானே, வலிக்கவில்லை அவளுக்கு. அபர்ணாவின் மாமியார் சொன்னதையெல்லாம் தட்டாமல் செய்தாள். அழகாக கண்ணன் பிறந்தான். எல்லோரும் கொண்டாடி மகிழ்ந்தனர். 4 மாதங்கள் எந்த விதமான ஈகோவுமின்றி அபர்ணாவின் வீட்டுக்கே சென்று தாய்க்கும் குழந்தைக்கும் வேண்டிய பணிவிடைகளை செய்து கொடுத்தாள் கமலி. அபர்ணாவின் மாமியாருக்கு உறுத்தியதோ என்னவோ, கமலியின் கையை பிடித்து கொண்டு பல முறை நன்றி கூறினாள். தினங்கள் வேகமாய் கடந்தன. குட்டி கண்ணன் அருணுக்கு 4 வயது ஆகிவிட்டது. பள்ளிக்கூடத்தில் LKG சேர்க்க வேண்டும். ஆனால் இன்னும் பேச்சுதான் வரவில்லை அவனுக்கு. அவனுக்கு ஸ்பீச் தெரப்பி ஏற்பாடு பண்ணுங்க என்று அட்வைஸ் செய்தனர் பள்ளிக்கூடத்தில். ரவியும் கமலியும் கவலையில் ஆழ்ந்தனர். அபர்ணாவும் அசோக்கும் சைல்டு ஸ்பெஷலிஸ்டை பார்த்துவிட்டு வந்தனர். அவர் கூறிய முறைகளை இனிமேல் தான் பின்பற்ற வேண்டும். அருண் கூப்பிட்டால் திரும்பி பார்ப்பான். தனக்கு ஏதாவது வேண்டுமென்றால் ஜாடையிலேயே கேட்டு பெற்றுக்கொள்வான். அவனுக்கு காது கேட்பதில் பிரச்சனை இல்லை என்று தெரிந்தது. அன்று குழந்தை மதியத்திலிருந்து சோர்ந்து சோர்ந்து படுத்தான். ஜுரத்தில் இருந்த அருணை மடியில் போட்டுக்கொண்டு அமர்ந்திருந்தாள் அபர்ணா. இனம் தெரியாத வேதனை அவளை வாட்டியது. அவளுக்கு உடல் நலம் இல்லாத போது, வயதுக்கு வந்த போது, குழந்தை பிறந்த போது கமலி ஓடி ஓடி செய்த சிசுருஷைகள் ஞாபகத்திற்கு வந்தது. பாட்டியையும் எப்படியெல்லாம் பார்த்து கொண்டாள் கமலி. ஏனோ கமலியின் தோள் மீது சாய்ந்து கொண்டு கண்ணீர் வடிக்க வேண்டும் போல் தோன்றியது அபர்ணாவிற்கு. அருண் அபர்ணாவின் மடியிலிருந்து புரண்டு கீழே விழுந்தான். அம்மா என்ற வார்த்தை அருணின் வாயிலிருந்து புறப்பட்டு அபர்ணாவின் காதில் அமிர்தமாக பாய்ந்தது. கீழே விழுந்த குழந்தையை தூக்கி கொண்டு அசோக் அசோக் என்று அலறினாள் அபர்ணா. குழந்தை அம்மான்னு சொன்னா அசோக், விம்மிக் கொண்டே கூறினாள் அபர்ணா. அசோக், நீ குழந்தைய பிடி ஒரு நிமிஷம், நான் ஒரு ஃபோன் பேசிட்டு வரேன் என்று ஓடினாள். கமலி நம்பருக்கு அடித்தாள். என்ன அபர்ணா என்றாள் கமலி. கமலியின் ஆதுரமான குரலை கேட்டவுடன் அபர்ணா அம்மா அம்மா என்று தேம்பினாள். கமலிக்கு பிரமிப்பாக இருந்தது. தான் கேட்பது பொய்யா உண்மையா நம்ப முடியவில்லை. எதுவானாலும் நிதானமா சொல்லுமா அபர்ணா. அம்மா, இன்னைக்கு தாம்மா அம்மாங்கிற வார்த்தையோட அர்த்தமே எனக்கு தெரிஞ்சது. அருண் முதல்ல என்ன அம்மான்னு கூப்பிட்டாம்மா. நீ என்னை எத்தனை தடவை அம்மான்னு கூப்பிட சொல்லுவ, ஆனால் நான் ஒரு தடவை கூட உன்னை கூப்பிட்டதில்லை.
உன் மனசு எவ்வளோ வேதனைப்பட்டிருக்குங்கிறது இன்னைக்கு தாம்மா எனக்கு புரிஞ்சுது, விசித்து கொண்டே கூறினாள் அபர்ணா. அழாத அபர்ணா, நீ கூப்பிட்டாலும் கூப்பிடாட்டாலும் நான் உனக்கு என்றைக்குமே அம்மா தான். அம்மா, நீயும் அப்பாவும் இங்கே வந்துடுங்கம்மா. நான் உன்னை அம்மா அம்மான்னு ஒரு நாளைக்கு 100 வாட்டி கூப்பிடணும் என்றாள் கமலி. இப்போ அது சாத்தியமே இல்லைம்மா. அதுவும் இல்லாமல் இங்கே பக்கத்தில் ஒரு அனாதை இல்லத்தில் போய் நான் முழு நேரமும் சேவை செய்கிறேன். நிறைய வயசானவங்க இருக்காங்க. நான் அவங்களுக்கு எல்லாம் பத்திய சாப்பாடு செஞ்சு தரேன். அங்கே ஒரு குழந்தைகள் காப்பகமும் இருக்குது. அந்த குழந்தைகள் எல்லாமே என்ன அம்மா அம்மான்னு தான் கூப்பிடுதுங்க. மற்றபடி யார் என்ன கேட்டாலும் கேட்குறவங்களுக்கெல்லாம் என்னால் முடிஞ்சதை செஞ்சு கொடுக்குறேன். இந்த வேலையெல்லாம் விட்டுட்டு நான் உங்கள் வீட்டுக்கு வர முடியாதுரா செல்லம், அன்பொழுக கூறினாள் கமலி. அப்போது நான் ஒன்று பண்ணுறேன், நான் அங்கே வந்துடுறேன், உனக்கு ஒத்தாசையாக இருக்கேன். அருணுக்கும் நீயே ஸ்பீச் தெரப்பி கொடுக்கலாம். அசோக்கும் அத்தையும் ஒன்றும் சொல்ல மாட்டாங்க. அபர்ணாவின் வார்த்தைகளில் இருந்த ஆர்வம் கமலியின் மனதை கரைத்தது. சரி வா, ஆனால் கொஞ்ச நாளைக்கு தான். ஒரு பொண்ணுக்கு அவளுடைய புகுந்த வீடு தான் சொர்க்கமாக இருக்கணும். பிறந்த வீட்டுக்கு அவ்வப்போது சீராடுறதுக்கும் விடுமுறைக்கும் தான் வரலாம் என்றாள் சிரித்து கொண்டே. ரொம்ப சாரி அம்மா, உன்னை இத்தனை நாள் நான் புரிஞ்சுக்கவே இல்லை. என்ன மன்னிச்சேன்னு ஒரு வார்த்தை சொல்றியா என்றாள் அபர்ணா விம்மிக் கொண்டே கெஞ்சுதலாக. தாய்க்கும் மகளுக்கும் இடையே இருந்த திரை அறுந்து விழுந்தது. மனதில் மகிழ்ச்சி கரை புரண்டு ஓட கமலி அபர்ணாவுடன் பேசுவது போல் தனக்குத்தானே கூறிக்கொண்டாள். அபர்ணா, என் கண்ணே, நீயும் நானும் சூழ்நிலைகளாலும் சிந்தனைகளாலும் மாறுபட்டு இருந்தாலும் காலம் உன் போக்க மாற்றிய அம்மா என்னும் அரும் சொல் மிகவும் பவித்திரமானது. அந்த புனிதத்திற்கு ஈடு இணை இருக்கா? காலம் என்றேனும் ஒரு நாள் நல்லவைகளை கண்டிப்பாக உணர்த்தும். இதை உணர்ந்த அபர்ணா ஆழ்ந்த நிம்மதியில் அமைதியை கண்டாள். தாய் வீட்டு பயணத்திற்காக பொறுமையுடன் காத்திருந்தாள். என்ன ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருந்தது அம்மாவின் அருமை? திருவள்ளுவர் ஒரு குறளில் என்ன சொல்கிறார்னா, மக்கள் மெய்த்தீண்டல் உடற்கின்பம் மற்ற அவர் சொற்கேட்டல் இன்பம் செவிக்கு. அதாவது குழந்தைகள் தன்னை தீண்டுவது நம் உடலுக்கு இன்பம், மேலும் அவர்களுடைய சொல்லை கேட்பது நம் காதுக்கு இன்பம் அப்படிங்கிறார். அதுபோல நம்ம கதையின் நாயகி கமலியும் கடைசியில் ஒரு அம்மாவா தன்னை உணர்ந்து ஆனந்தப்படுறத அந்த சந்தர்ப்பம் பிறவி பெரும் பயனை அடைந்தது போல அவளுக்கு இருந்தது இல்லையா? எப்படி இருந்தது இந்த கதை? என்ன மாதிரியே உங்களுக்கும் இந்த கதை பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். அடுத்த வாரம் மற்றும் ஒரு நல்ல கதையோடு உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் சந்தோஷமாக இருங்க, சிரிச்சுக்கிட்டே இருங்க. பாய்.